ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளுடைய வீடுங்களில் வீட்டு வேலைகள் ஆகட்டும், சமையல் வேலைகள் ஆகட்டும், சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் tricks லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வேலைகளை ரொம்பவே ஈஸியாக்கலாம். அந்த வகையில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய நிறைய டிப்ஸ் அண்ட் tricks தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா புதுசாக இருக்கும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். பாட்டிலை ஓப்பன் பண்ணி எடுக்க எடுக்க அதோட கிறிஸ்பினஸ்லாம் குறைஞ்சி பதத்து போன மாதிரி ஆகிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க முந்திரி பருப்பை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு கிளாஸ் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி மடித்து கீழே வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கோங்க. கூடவே ஒரு நாலஞ்சு கிராம்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது முந்திரி பருப்பு ரொம்ப நாள் ஆனால் கூட பதுத்து போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கூடவே கிராம்பும் போட்டு வச்சுருக்கிறனால முந்திரி பருப்பில் எறும்பு வைக்கிறதுக்கோ புழு வைக்கிறதுக்கோ வாய்ப்பில்லை. அடுத்ததாக உருளைக்கிழங்கு வாங்கி கொஞ்ச நாள் அப்படியே வச்சுருந்தோம்னா அதில் வேர் முளைச்சிரும். ஸோ ரொம்ப நாளைக்கு உருளைக்கிழங்கை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியில தான் வைக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கோட வெங்காயத்தையும் சேர்த்து வைக்காதீங்க. வெங்காயத்தோட உருளைக்கிழங்கு சேர்த்து வைக்கும்போது வேகமாக வேர் முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீட்டில் பூண்டு உரிச்ச தோல் வச்சுருப்போம். அந்த தோல் எல்லாத்தையும் வேஸ்ட்டாக கீழே போடாதீங்க. அந்த தோலை உருளைக்கிழங்கு வச்சுருக்கிற பாஸ்கெட்டில் இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது உருளைக்கிழங்கு ரொம்ப நாள் ஆனால் கூட வேர் முளைக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய பேர் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அப்பப்போ போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்துடும். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரியான டிரான்ஸ்பரண்ட் மிக்சி ஜார் யூஸ் பண்ணுவோம். இந்த மிக்சி ஜார்லாம் புதுசாக இருக்கும்போது நல்ல கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். அதுவே யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோடைய கலரெல்லாம் டிம் ஆகி ஒரு மாதிரி மங்குன மாதிரி இருக்கும். இதை எப்படி நல்ல பளபளன்னு ஆக்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. கூடவே டிஷ்வாஷ் லிக்விட் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த ஜார் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ உள்பக்கம் வெளிப்பக்கம் இந்த மாதிரி எல்லா பக்கமும் இதை நல்லா தேய்ச்சி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா ஜார் பாருங்க நல்ல புதுசு மாதிரியே பளபளன்னு கண்ணாடி மாதிரி ஆகிரும். நம்ம வீட்டில் இருக்கிற transparent mixie jar, juice jar இப்படி எல்லா ஜாரையும் இந்த மெத்தட்லேயே நல்லா க்ளீன் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக சப்பாத்திக்கு கோதுமை திரிக்கும் போது இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் அதோட சேர்த்து திரிச்சிக்கோங்க. அந்த மாதிரி செய்யும்போது சப்பாத்தி நல்ல சாஃப்டாகவும் அதே சமயத்தில் நல்ல மணமாகவும் இருக்கும். ஒரு கிலோ கோதுமைக்கு ஐம்பது கிராம் அளவில் இந்த வெள்ளை சுண்டலை இதோட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கோதுமை திரிச்சு வைக்கும்போது சப்பாத்தி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கோதுமையை மிஷினில் கொடுத்து திரிச்சிட்டு வந்ததும் நல்ல சூடாக இருக்கும். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி இந்த மாவெல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதும் இதோட இந்த மாதிரி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது கோதுமை மாவில் வண்டு வைக்காமல் புழு வைக்காமல் கடைசி வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மாசி பொரியல் உடனே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பல்லாரி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு நாலு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்குனதும் இதோட காரத்துக்கு வேண்டிய மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் மாசித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். கடைசியாக இதோட ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் இதை நல்லா வதக்கி எடுத்துட்டா சூப்பரான மாசி பொரியல். ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் இதுக்கு தேவைப்படும். ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம் அண்ட் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது நிறைய பேர் சொதப்புற விஷயம், வெண்டைக்காய் பொரியல் அப்படியே வளவளப்பாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது வெண்டைக்காய் வளவளப்பாகவே இருக்காது. வெண்டைக்காயை பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை உங்கள் வீடுங்களில் லைட்டாக வெயில் படுற இடமா பார்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் உலர விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உலர்ந்திருக்கணும்.
நல்லா உலர்ந்த இந்த வெண்டைக்காயை வச்சு பொரியல் செய்யும்போது கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மையே இருக்காது. ஸோ பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மையும் இல்லாமல் சூப்பராக வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சிக்கன் ஃப்ரை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்க இந்த மெத்தடில் மேரினேட் பண்ணி பாருங்கள். சிக்கனோட லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே கசூரி மேத்தி கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது சிக்கன் ஃப்ரையோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். லாஸ்ட்டாக இதோட தயிர் சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. சிக்கன் மேரினேட் பண்ணும்போது தயிர் சேர்த்து விரவி வச்சோம்னா ஃப்ரை பண்ணும்போது சிக்கன் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ஒரு முப்பது நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. இப்போ சூடான எண்ணெயில் நல்லா இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சூப்பர் சாஃப்டான சிக்கன் ஃப்ரை பாருங்கள், சூப்பராக நமக்கு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. தோசை தவாவில் தோசை ஒட்டாமல் வர்றதுக்கு ஆல்ரெடி நிறைய டிப்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு க்ளீனான துணி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு சின்ன துண்டு புளியை வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கோங்க. தோசை தவாவை ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த புளி வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம தோசை ஊற்றலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு தோசை ஊற்றும் போது பாருங்கள், தோசை சட்டியில் கொஞ்சம் கூட தோசை ஒட்டாமல் அப்படியே எலும்பிட்டு வந்துடும். இன்றைக்கி நான் சொன்ன kitchen tips எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.